இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, தாய் என்று வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளுடைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவானா இறந்தவர் மீண்டும் உயிர் பெற்று விட்டாரா என்று ஏரோதுடைய கேள்வி அவரை வருத்தத்தில், அவரை துயரத்தில் மற்றும் ஆண்டவரை பார்க்கக்கூடிய அந்த ஆர்வத்தை உருவாக்கியது. உலக புகழ்பெற்ற ஆங்கிலிக்கன் திருச்சபையில லாத்திமர் என்ற ஒரு மாபெரும் போதகர் இருந்தார். அவர் ஒரு நாள் ஆலயத்துல அரசருக்கு எதிரான குற்றங்களை மக்களுக்கு விளக்கி கூற வேண்டும், அவர்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் மறையுரை தயார் செய்து விட்டார். ஆனால் அந்த நாள் பார்த்து இங்கிலாந்து நாட்டினுடைய அரசர் ஆலயத்திற்கு வந்துவிட்டார். இப்போது இந்த உலக புகழ்பெற்ற லாத்திமருக்கு ஒரே போராட்டம். நாம் பேசப்போவது அரசரை பற்றியும் அரசாட்சியை பற்றியும் மன்னருடைய கொடுங்கோல் ஆட்சியை பற்றியும் மக்களுடைய வறுமையும் அவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி தானே பேசப் போகின்றோம். இது அரசருக்கு எதிரானதை என்ன செய்ய போகிறோம் என்று இரண்டு மனம். ஒன்று, பிரசங்கத்தை மறையுரையை மாற்றிவிடலாமா, அல்லது எப்படி இருப்பினும் நாம் சொல்ல வேண்டியதை அரசராக இருந்தாலும் அரசருக்கு எதிராக பேச வேண்டிய கருத்தை நாம் பேசிவிடலாமா என்ற இரண்டு மன போராட்டம். பேசலாமா பேசக்கூடாதா, பேசினால் என்ன நடக்கும், பேசாமல் இருந்தால் என்ன நடக்கும் என்று பலதரப்பட்ட போராட்டங்கள் இருந்த போதிலும் தைரியத்தோடு வல்லமையோடு அவர் அரசர், இங்கிலாந்து நாட்டினுடைய அரசரே அந்த ஆலயத்தில் இருந்தாலும் பரவாயில்லை என்று அரசருக்கு எதிரான அந்த மறையுரையை அவர் நிறுத்தவில்லை. அந்த மறையுரை ஆற்றினார். அரசராக இருந்தாலும் தவறு செய்தால் தவறு என்று சுட்டி காண்பித்தர்தான் உலக புகழ்பெற்ற லாத்திமர் அவர்கள். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளுடைய நற்செய்தி நாம் பார்க்கின்றோம். அவர் அரசராக இருந்தாலும் ஏரோது செய்வது தவறு தவறே. தன்னுடைய சகோதரர் பிலிப்பினுடைய மனைவியை ஏரோதியாவை சேர்த்து வைத்துக் கொண்டார் ஏரோது, அது தவறுதான் என்று சுட்டி காண்பிக்கின்றார். இருந்த போதிலும் திருமுழுக்கு யோவானிடம் அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொண்டவராக இருந்தார். யார் எது சொன்னாலும் பரவாயில்லை என்று அவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் ஏரோதியா வாய்ப்பு தேடி அந்த ஏரோதுடைய பிறந்த நாளின் போது அவருடைய மகளை நடனமாடச் செய்ய குடிபோதையில் இருந்த ஏரோது தவறுதலாக ஆணையிடுகிறார். நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று அங்கே சபையார் முன்பாக அவர் சபதம் எடுக்கின்றார். அது மட்டுமல்ல, என் அரசாட்சிகளின் பாதியை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, குடி போதையில் என்ன பேசுகிறார்? அவருடைய நிலைமை, அவருடைய அந்த அரசுரிமை, அவருடைய அந்தஸ்து அத்தனையும் இழந்து விட்டார் அந்த ஏரோது. குடிகாரன் பேச்சு விடிந்தால் எல்லாம் மாறிவிடும் என்று சொல்வார்கள். பிரியமான சகோதர சோலே, அப்படியாக கடைசியில் ஏரோதியா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தலையை கேட்கின்றார். ஏரோதுக்கு வழி தெரியாமல் ஆட்களை விட்டு திருமுழுக்கு யோவானுடைய தலையை விட்டு ஒரு தட்டில் பரிசாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அவல நிலை. அதற்கு பிறகு நாம் வருந்துகிறார். ஆம் பிரிய வாரசூல், அப்படிப்பட்ட ஏரோது இந்த நாளிலே இயேசு ஆண்டவரை பார்க்க துடிக்கின்றார். இந்த ஏரோது இயேசு ஆண்டவர் பிறந்த காலத்தில் அல்ல, இவர் ஏரோது அந்திபாஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த ஏரோதுடைய மகன்தான் இந்த நாளிலே வருகின்றார். ஒரு கொடுங்கோல் மன்னனாக நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சோலே, இங்கு என்ன நடக்கின்றது? திருமுழுக்கு யோவான் அரசராக இருந்தாலும் நீ செய்வது தவறு, நீ முன் உதாரணமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும், துர்மாரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு அரசன் எப்படி வாழ வேண்டும்? ஒரு நல்ல ஆயனை போல ஆடுகளை நீ வழிநடத்தக்கூடிய அரசன் மன்னன், நீர் இப்படி தவறுதலான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாயே என்பதுதான் ஆதங்கத்தோடு அவர் மனமாற அழைத்தார். ஆனால் அது அவருடைய தலையை வாங்கியது. எப்படி இருப்பினும் என் உயிரை போனாலும் பரவாயில்லை என்று உண்மைக்கும் நீதிக்கும் சான்று பகர்கின்றார் திருமுழுக்கு யோவான் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இன்று பேச வேண்டிய இடத்தை நாம் பேசுவதில்லை, பார்க்க வேண்டிய இடத்தை நாம் பார்ப்பதில்லை, கேட்க வேண்டிய இடத்தை நாம் கேட்பதில்லை. ஏனென்றால் நமக்கு பிடித்தமான நபர்கள் என்றால் அதையெல்லாம் மனதிலே நிறுத்தி கொண்டு அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என்று சொல்கிறோம். பிடிக்காத நபர் என்றால் ஐயோ என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது என்று கூறுகின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, இதோ ஒவ்வொரு நபரும் இப்படித்தான். நிறைய நேரங்களில் பேச வேண்டியதை பேசுவதில்லை. தவறே செய்தாலும் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ தவறு செய்கின்ற வேளைகள் அவர்களை தண்டிக்க வேண்டும், அவர்களை கேள்வி கேட்க வேண்டும், அவர்களோடு உடன் இருக்க வேண்டும். அப்படியே விட்டு விட்டு செல்வதல்ல. இனிமேல் எனக்கு தேவையில்லை, தவறு இழைக்கக்கூடிய நபர் எனக்கு தேவையில்லை என்பது அல்ல. மாறாக அவர்களோடு உடனிருந்து அவர்களை திருத்துவதற்கும் அவர்கள் மாறுவதற்கும் நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒரு சில நபர்கள் வழி தெரிந்தும் முடியாத ஒரு சூழ்நிலை, அவர்களை நாம் தான் தூக்கி வர வேண்டும்.
இன்றைக்கு சூழ்நிலையில நிறைய குடும்பத்துல கணவனா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், ஒரு சில பெற்றோராக இருக்கட்டும், நிறைய தவறுகள், நிறைய பாவ காரியங்கள் அல்லது நிறைய செய்த தவறுகளை செய்வது, குற்றம் புரிவது, பலவீனத்தோடு வாழ்வது, குறையோடு வாழ்வது, இப்படி ஏதோ ஒரு குறைபாட்டோடு வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொரு நபரிடம் ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்கின்றது. அதையெல்லாம் மிகைப்படுத்தி பார்க்காமல் அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை ஆண்டவர் தரும்படியாகும். தவறு என்றால் தவறு, தவறு இல்லை, ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லி பழகிக்கொள்ள இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். நிறைய நேரங்களில் அந்த லூக் வாம் என்று சொல்வோமே, வெதுவெதுப்பாக இருக்க வேண்டும். தொட்டும் தொடாமல், பட்டும் படாமல், பேசியும் பேசாம, அறிவுரை சொல்ற மாதிரி அறிவுரை சொல்லாம, வரும் ஆனா வராது என்ற இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருந்தோம் என்றால் கண்டிப்பாக நாம் ஆண்டவருக்கும் பிறருக்கும் உண்மையா நடப்பது என்ன, மற்றவர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கின்றது? பிரியமானவர்களே, அதையும் திருமுழுக்கு யோவானைப் போல எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஒரு தைரியத்தையும் அந்த ஒரு வல்லமையும் அந்த ஒரு ஆற்றலையும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவர் கொடுக்கும்படி இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா, நீரே வல்லவர். தேவனுடைய வல்லமை எங்கள் மத்தியில் விளங்கட்டும். உம்மை போல திருமுழுக்கு யோவானைப் போல நாங்களும் பேச வேண்டிய இடத்தில் பேசவும், உண்மையை எடுத்துரைக்கவும், எல்லா சூழ்நிலைகளிலும் மற்றவர்களோடு உடனிருக்க, பலவீனத்தோடு, குறைகளோடு, குற்றத்தோடு, பாவத்தோடு, ஒரு சில அடிமைத்தனத்தோடு வாழக்கூடிய நபர்களோடு நாங்கள் உடனிருந்து முடிந்தால் அவர்களையும் தூக்கி இதோ அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பி அப்படிப்பட்ட சகிப்பு தன்மையும் அப்படிப்பட்ட நீதி உள்ள கற்புள்ள வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.